வணக்கம் நேயர்களே, இன்றைய நம்மளுடைய சேனலில் ரொம்ப ஈஸியான ஒரு இட்லி மாவை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ், சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை பிடிக்காதவங்க அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. நான் வந்து காரமாக செஞ்சுருக்கேன், இனிப்பும் இதில் செய்யலாம். நான் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து நான் காரமாக செய்து கொடுக்கறது போல் இனிப்பு பிரியர்களுக்கு இதில் வெல்லத்தை தட்டி போட்டு நம்ம இனிப்பாகவும் செய்து கொடுக்கலாம். இந்த ஸ்கூல் விட்டு வர்ற பசங்க வந்து வந்த உடனே அம்மா என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னு தான் முதல்ல கேள்வி கேட்குறாங்க. நம்மெல்லாம் அப்படி கேட்டது கிடையாது. இப்போ நான் பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்து இந்த மாவு ஒரு கப் மாவு அன்னைக்கு அரைச்ச மாவில் ஒரு கப்பு எடுத்து அதில் இதெல்லாம் தாளித்து அதில் கொட்டிட்டு அந்த பணியார பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுறணும். அப்போ தான் நம்ம திருப்பி போடும் பொழுது அது ஈஸியாக திருப்பி போட முடியும். அதுக்கப்புறம் இந்த மாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு மீடியம் சைஸில் வச்சு வேக விடணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் மீடியம் சைஸில் வச்சு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் மேக்ஸிமம், அவ்வளோதான் டைம். ஸ்நாக்ஸ் அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷத்தில் அதை செஞ்சு கொடுத்துடலாம். இதை வந்து இந்த சின்னதாக ஒரு ஸ்பூனை வச்சுக்கோங்க, இல்லை அதுக்குன்னு ஒரு இது இருக்கும், அதை வச்சு அதை திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா அழகாக அந்த மெரூன் கலரில் அதை வெந்து நல்லா வந்திருக்கும். உள்ளுள்ள மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இதை வந்து நம்ம சட்னியோட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை ஒரு தடவை அவங்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிடிச்சி போயிடும். அட சின்னவங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதில் நான் வெல்லத்தை போட்டு செஞ்சோன்னாலும் வெள்ளை பிரியர்கள், அதாவது இனிப்பு பிரியர்களுக்கு வெல்லம் போட்டு செஞ்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை ஈவினிங் டைமில் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மேக்ஸிமம் வீட்டு ப்ரிப்பரேஷனில் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா இந்த ஸ்நாக்ஸ் பிரச்சனை பெருசாக இருக்காது. பாருங்கள் எவ்வளோ அழகாக திருப்பி போட முடியுது, நல்லா வெந்திருக்கு. ஸ்பூனை வச்சுருக்கேன் நான், சின்ன ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதை நான் திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு சட்னி, ஒரு தக்காளி சட்னியோ இல்லை ஒரு தேங்காய் சட்னியோ நல்ல காம்பினேஷன். இந்த மழை டயத்துக்கு இது ஒரு அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இதை பிடிக்காதவங்க அப்படின்னு யாரும் இருக்க போகிறதில்ல. இனிப்பு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு வெல்லத்தை போட்டு கரைச்சி அந்த மாவில் விட்டுட்டு இந்த மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை பிடிக்காத குழந்தைங்க அப்படின்னு கிடையாது. சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா திருப்பி திருப்பி கேட்பாங்க. நமக்கும் செலவு மிச்சம். இட்லி மாவு தான் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. திருப்பி ஒரு குழந்தைங்களுக்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.